மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
திருப்பரங்குன்றத்தில் உள்ள தியாகராஜர் பொறியியல் கல்லூரியின் அறுபத்தாறாவது கல்லூரி ஆண்டு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. டோட் இவ்விழாவில் டாடா மற்றும் ஓலா நிறுவன அதிகாரிகள் கெங்குசாமி மற்றும் டாட்டா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். தியாகராசர் பொறியியல் கல்லூரி சேர்மன் மற்றும் தாளாளர் ஹரி தியாகராஜன் வரவேற்புரை நிகழ்த்தினார். முன்னதாக கல்லூரியில் மாணவ மாணவிகள் அசத்திய கலை நிகழ்ச்சிகளும் விழிப்புணர்வு நாடகமும் பார்வையாளர்களை கவர்ந்தன.
கத்திரிக்காய் வறுத்தாமா? என்ன வேணுமா? சரி இந்தாம்மா. எவ்வளோக்கா? இருபது ரூபாமா. இந்தாம்மா. சரி வா போ.
இருக்கீங்க, அப்புறம் ஏன் ப்ரோ கிழிக்கிறீங்க? ஓ, அறுபதுக்கு நூறு பேருன்னு சொல்லி கிழிக்கிறீங்களா? இதுவே நானா இருந்தா.
Attention all units. The time is now. After the countdown, you are eligible to open your helmets. The countdown starts in five, four, three, two, one.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் இங்க சின்ன பிள்ளைங்களா சுத்தி திரிஞ்சு விளையாண்டுட்டு இருந்தோம். ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி ஐம்பதுல அஞ்சு நிமிஷம் மூச்சு காத்து வாங்கணும்னு நினைச்சாலே பல நாள் காத்திருக்க வேண்டியதா இருக்கு.
ச்சே, இந்த நிலைமைக்கெல்லாம் யார் காரணம்? நம்ம எல்லாம் தானே. இதே ஒரு ஒரு விஷயத்தையும் சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம பார்த்து பண்ணியிருந்தோம்னா இந்த நிலைமைக்கு நம்ம வந்திருப்போமா?
ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் மாறி இருந்துச்சுன்னா
Attention all units. Danger. Oxygen level drastically low. Danger. Oxygen level drastically low. Danger. Oxygen level drastically low.
அஞ்சு நிமிஷமாவது கிடைக்கும்னு நினைச்சேன். நமக்கு போயிட்டு போய் வேலையா இருந்தா பாரு, நம்ம பார்ப்போம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.